Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தென்னம்பாலையும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு சைட் டிஷ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் தென்னம்பாலையில் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த தென்னம்பாலையை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்னலாம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பொரியலுக்கு நல்லா கொழுந்தாக இருக்க முருங்கைக்கீரையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ கீரையை நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. அடிக்கடி நம்ம இதை எடுத்துக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் நல்லா பிஞ்சாக இருக்க தென்னம்பாலையாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6-7 பீஸ் கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். இந்த தென்னம்பாலையில் அரிசி மாதிரி இருக்குல்ல, அதை தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணி உதுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் 5-6 சின்ன வெங்காயம், அது கூடவே ஒரு பச்சை மிளகாய், 4 பல் பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்ச பாலையை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சுண்டி இது கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தண்ணி நல்லா வற்றி கொஞ்சம் நமக்கு நல்லா வெந்துருச்சு தென்னம்பாலை. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையை இதோட ஆட் பண்ணிடலாம். முருங்கைக்கீரை வந்து நான் 3 கை அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா வதக்கி விட்டுருங்க கீரையை. இனிமேல் நம்ம தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே இருக்க தண்ணி நல்லா வற்றி கீரை நல்லா வெந்து சுருண்டு வந்தாலே போதும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பொரியலுக்கு தேவையான உப்பையும் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீரை நல்லா வெந்து சுருண்டு வந்துடுச்சு. இப்போது கொஞ்சமாக துருவன தேங்காயும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கூட நம்ம தேங்காயை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஹெல்த்தியான டேஸ்டியான முருங்கைக்கீரை தென்னம்பாலை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.